Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பொங்கல் பண்டிகை நல்ல விஷயம்தான். பொங்கலை எவன் கொண்டாடுறான்? இந்துக்காரன் மட்டும்தான் கொண்டாடுறான். அப்படி தானே? அப்படி தானே? நம்ம தானே கொண்டாடுறோம். தமிழர் திருநாள். ஆனால் தமிழர் திருநாள் அன்று தமிழன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவனும் அதை கொண்டாடுறது இல்லை. தமிழன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இல்லை, எந்த முஸ்லீமும் வந்து அதை கொண்டாடுறது இல்லை. இல்லைன்னு இன்னும் சொல்ல போனால் அந்த ஆளூர் ஷானாவாசில இருந்து ஜவஹர்ல இருந்து எட்டு மொத்த அந்த முஸ்லீம் மத வெறி கும்பல்களும் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து இந்து பண்டிகை, பொங்கல் வந்து இந்தி இந்து பண்டிகை, அதை வந்து நீங்க வந்து கொண்டாடக்கூடாது, முஸ்லிம்கள் எல்லாம் இவனும் கொண்டாடுறது இல்லை, கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரம் வேற பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஜிகாதி அமைப்புகள் எல்லாம் இதை ரொம்ப வருஷமாவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு எல்லாம் தெரியும். இதுல என்னங்க பூ புளி போட்டா விளக்கணும். கிறிஸ்டினும் முஸ்லீமும் வந்து இதை கொண்டாட போறது இல்லை, கொண்டாடுறது இல்லை. ஆனால் இந்த பண்டிகையை வந்து அது வந்து சமத்துவ பொங்கல்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டத்தை அறிமுகப்படுத்துறவர் மு கருணாநிதி. சமத்துவ பொங்கல் என்னங்க? பொங்கல்ல சமத்துவ பொங்கல், பொங்கல் தமிழனுடைய பண்டிகை, அதுல என்ன சமத்துவ பொங்கல்? ஏன் சமத்துவ சங்கராந்தின்னு வைக்க வேண்டியதானே? மற்ற மற்ற இந்த தெலுங்கு சம்பந்தப்பட்ட விழாக்கள்ல போய் சமத்துவம்னு சொல்லிட்டு அங்க போய் நொட்ட வேண்டியதானே? ஏன் வைக்கல? நீங்க Tamil தெலுங்கு வம்சாவளி தானே, உங்களுடைய பாரம்பரியம் தானே, அதை நீங்க கட்டி காத்துட்டு போலாமே, தப்பு இல்லையே. சமத்துவ பொங்கலுங்கிறது அந்த பொங்கலை சீரழிக்கிறதுக்காண்டி வச்ச வார்த்தை, கேவலப்படுத்துறதுக்காக வேண்டி வச்ச வார்த்தை. அந்த செயல், இந்த கேடுகட்ட செயலை தான் இந்த திமுக, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் செய்யும். இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பொங்கலுக்கும் முஸ்லீமுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இவர் வந்து பொங்கல் விழா கொண்டாடுறார். முத வந்து பொங்கல் அன்னைக்கு தானேங்க பொங்கல் விழாவை கொண்டாடணும். ஏன்னா தெரியலங்க அது இல்லை, நமக்கு பிறந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். பொங்கல்னா என்னது? பொங்கல் என்னைக்கோ அன்னைக்கு தான் நம்ம வந்து அந்த விழாவை புத்தாடை எல்லாம் கட்டி கரும்பு கரும்பெல்லாம் வச்சு கடை சூரிய பகவானுக்கு வந்து நம்ம பொங்கலிட்டு, அது ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் இந்தியா முழுக்கவே நடக்கும். ஒவ்வொரு மாநிலங்களிலும் வேற வேற பேர்ல இருக்கும். நாம வந்து பொங்கல் திருநாள் நம்ம வச்சிருக்கோம். அது ஒரு விவசாய திருநாள், அதாவது விவசாய நன்றி செலுத்தக்கூடிய நாள். இதுதானே, சரிதானே? இதை வந்து தமிழன் சொல்லக்கூடிய ஒருத்தனை கொண்டாடலைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை என்னைக்கு கொண்டாடணுமோ, என்னைக்கு பொங்கலோ அன்னைக்கு தானே கொண்டாடணும். ஏன்னா முதலமைச்சருக்கு மட்டும் என்ன மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கொண்டாடுறது, அது என்ன பழக்கம்? இது என்ன நாடகம்? நாடக கம்பெனி வழக்கம் போல இந்த திமுக, இந்த திராவிடியா மாடல் நாடக கம்பெனி வழக்கம் போல அந்த நாடகத்தை அரங்கேற்றிட்டு அது என்னன்னே நாசமா போட்டு அதை பத்தி நம்ம பிரச்சனை இல்லை. ஆனா அதுல என்ன அப்படின்னா, முஸ்லீம் பெண்களை கொண்டு விட்டுட்டு அதுல கொண்டாடணும். என்னங்க இது? முஸ்லீமுக்கும் அந்த பொங்கலுக்கும் என்ன சம்பந்தம்? பொங்கலுக்கும் பாத்திமாவுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு நீங்க கொண்டு முஸ்லீமை கொண்டு விட்டு ஊரை ஏமாத்திட்டு அலையிறீங்க? ஃப்ராடுங்க, பித்தலாட்டம், அயோக்கியத்தனம், எத்துவாளித்தனம். இதை மாதிரி எல்லாம் பண் இதுக்கெல்லாம் வந்து முடி முடிவுரை எழுத போறாங்க சீக்கிரமே. வரக்கூடிய இன்னும் ஒரு மூணு மாசம் கழிச்சு வரக்கூடிய தேர்தலில் இதுக்கு முடிவுரை இருக்கும். பெரிய அயோக்கியத்தனம் இது வந்து மு க ஸ்டாலின் மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி இதே வேலை தான். ஏதாவது அரசு நலத்திட்டங்கள் அது இது கொடுக்குறீங்கன்னா உடனே முஸ்லீமை கொண்டு போய் முன்ன விடணும், இல்லை கிறிஸ்டினை கொண்டு விடணும். ஏங்க நூத்துக்கு எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரன் இருக்காங்க இந்தியா தமிழ்நாட்டுல. எண்பத்தஞ்சு பேர் இருக்கக்கூடிய உங்க கண்ணில் படாது. எந்த நலத்திட்டம் கொடுத்தாலும், பொதுவான நலத்திட்டம் கூட கூட ஆனா கொண்டாடுறது இந்த எண்பத்தஞ்சு பேர் தான் பொங்கல் விழாவை கொண்டாடுறான். ஆனா பொங்கலுக்கு கரு கரும்பு கொடுக்கறதும் பொங்கல் சக்கரை கொடுக்கறதும் அதை கொண்டாடுறதும் நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் சார்பில் ஒண்ணு பண்றீங்கன்னா அதை வந்து நீங்க முஸ்லீமா வச்சு பண்றீங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமான செயல் இது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிந்திக்க வேண்டியது இந்துக்கள். ஏன்னா தமிழர்னு சொல்றான், Tamil கலாச்சாரத்தை பின்பற்ற மாட்டேங்கிறான். Tamil கலாச்சாரத்தை பின்பற்ற மாட்டான், தமிழ்ல பேர் வைக்க மாட்டான், தமிழ்ல வீட்டுல பேச மாட்டான், உருதுல தான் பேசுவான், உருதுல தான் பேர் வைப்பான், இல்லை அரபில வைப்பான். வே அதை லுங்கி தான் கட்டி வேட்டி கட்டுனா நான் லுங்கி தான் கட்டுவேன் அப்படிம்பா, நீ வந்து சேலை கட்டுனா நான் பரதை தான் போடுவேன் அப்படிம்பா. நீங்க எந்த எதுவுமே Tamil கலாச்சாரம் எது இருக்கோ எந்த இதுவும் Tamil பண்பாடு எது இருக்கோ எதுவுமே பண்பற்ற மாட்டாங்க. Tamil கடவுள் யாரு? முருகபெருமான். கும்பிடவும் மாட்டோம். வழிபாட்டு முறையிலையும் தமிழன் கிடையாது, சாமி இது அதாவது கலாச்சார ரீதியும் தமிழன் கிடையாது, பண்பாடு ரீதியும் தமிழன் கிடையாது, எதுலையுமே தமிழன் கிடையாது. ஆனா த பேரு கூட தமிழ்ல வைக்க மாட்டான், படிக்கிற கல்வி கூட தமிழ்ல படிக்க மாட்டான். ஆனா அவன் தமிழன்னு சொல்லுவான், நாம எல்லாம் நம்பணும். ஏன்னா இது தமிழன்னு சொன்னாலே இந்துக்காரன் மட்டும்தான். கிறிஸ்தவனும் தமிழன் கிடையாது, முஸ்லீமும் தமிழன் கிடையாது. தமிழன் அப்படின்னா அது இந்து மட்டும்தான் தமிழன். ஏன்னா அவன் தான், இந்துக்கள் மட்டும்தான் Tamil கலாச்சாரம், Tamil பண்பாடு, Tamil வழிபாட்டு முறை எல்லாத்தையும் பின்பற்றி காலங்காலமா பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கிறதும் இந்துக்கள் தான். இனிமே பின்பற்றிட்டு இனிமே காலங்காலமா கொண்டு போய் சேர்க்கிறதும் இந்துக்கள் தான். இப்ப இந்த இடத்துல நாம வந்து இந்த மாதிரிப்பட்ட திராவிட மாடல் அரசாங்க அரசாங்கத்தை தொடர்ந்து வைக்கணுமாங்கிறத இந்துக்கள் முடிவு பண்ணணும். இப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்களை துரத்தி அடிக்கணுங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.